இன்றைக்கி டெய்லி டோஸ் ஆஃப் gratitude இல் என் ஃபிஷ்ஷஸ்க்கு நான் ஃபீட் பண்ண வந்திருக்கேன். இது பாருங்கள், எல்லோரும் என் சவுண்டை கேட்டு மேலே வந்து எல்லாம் எப்படி எப்படி டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க பாருங்கள். லோட்டஸ் லீஃபில், லில்லி லீஃபில். இதில் வந்து நிறைய கலர் ஃபிஷ்ஷஸ் இருக்குது. உங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் ஃபீட் பண்ணுவேன் டெய்லியுமே. இந்த பாண்டில் வந்து நிறைய இருக்குது. கிட்டத்தட்ட இதில் தான் இருக்கிறதுலே அதிகமான குவான்டிட்டி இருக்குது ஃபிஷ்ஷஸ். இங்கே பாருங்கள், நிறைய குட்டி மீன் தெரியுதா உங்களுக்கு? இதில் வந்து இந்த குட்டி மீன் நிறையா இருக்குது. இப்போ புதுசாக போட்ட குட்டி இது எல்லாமே பார்க்கறதுக்கு பாருங்கள், எவ்வளோ குட்டி குட்டியாக இருக்குது பாருங்கள். எல்லாம் கைக்கு வந்துடும். ரொம்ப குட்டியாக இருக்குது, பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது.